ஹலோ, M.கல்லுப்பட்டியை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, 14 வருடம் கழித்து வந்திருக்கின்ற என்னை இத்தனை அன்போடும் பாசத்தோடும் அன்றைக்கு நான் உங்களது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது உங்களுக்காக பணியாற்றியதை மனதிலே கொண்டு என்னை வாழ்த்தி இன்றைக்கு மாலைகள் அணிவித்து பொன்னாடைகள் போர்த்தி தலையில கிரீடத்தை வைத்திருக்கிறீர்கள். குக்கர் சின்னத்திலே M.கல்லுப்பட்டியில அனைவரும் வாக்களித்து வாக்குகளை சிதறடிக்காமல் மோடி அவர்களை மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக்குவதற்கும் நமது தொகுதியின் திட்டங்களை அவரிடம் சொல்லி பெற்றுத் தருவதற்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு, நான் கீழே வர்றேனுங்க பெரியவரை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடன் நமது பாரதிய ஜனதா கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் போன்ற பல கட்சிகள் நம்மோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, வெற்றி கூட்டணியின் வேட்பாளராகிய உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து தொடர்ந்து உங்களுக்கு பணியாற்றி நமது பகுதியின் தேவைகளை அனைத்து திட்டங்களையும் மீண்டும் பெற்றுத்தர வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ.
இந்த வண்டியை முன்னாடி எடுங்கண்ணே, குறுக்க ஓட்டிருக்கீங்க.